அனைவருக்கும் வணக்கம். மதுரை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் பாகனேரி ஆர் எம் வைரவன் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். மதுரை நகரத்தார் சங்கம் மதுரை வடக்கு சித்திர வீதியிலே மொட்டக்கோவர முனியையா கோயிலினுடைய எதிர்புறம் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது நம்முடைய விடுதியினுடைய அனைத்து வேலைகளும் சிறப்பாக முடிவுற்று நகரத்தார்கள் பயன்பெறுகிற வகையிலே அமைந்திருக்கின்றது. நம் விடுதிக்கு எய்தாப்பில் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கின்றது. அதிலே நாம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இப்பொழுது பகல் நேரத்திலே போய் மீனாட்சியை தரிசிப்பது என்பது மிகச் சிரமமாக இருக்கிறது. பள்ளியறை பூஜை என்பது மிக சிறப்பாக நடைபெறுகிறது. நம்முடைய விடுதியிலிருந்து பள்ளியறை பூஜைக்கும் அனைத்து சாமான்களும் சென்று கொண்டிருக்கின்றது. பள்ளியறை பூஜை நிச்சயமாக நம் நகரத்தார்கள் பார்த்து பயனடைய வேண்டும். ஈவினிங் ஏழரை மணிக்கு பள்ளியறை ஆரம்பித்து பதினோரு மணிக்கு முடிகிறது. பள்ளியறை பார்த்தால் நமக்கு உள்ள அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கின்றது. திருமணம் உடனே நிச்சயிக்கப்படுகிறது. அதனால் நம் நகரத்தார்கள் அதை பயன்பெற வேண்டும். அதே போல பள்ளியறை முடித்து பதினோரு மணிக்கு நம் நகர விடுதியில் வந்து தங்கிவிட்டு மறுநாள் காலையிலே நாலு டு ஆறு நம்முடைய மீனாட்சியை திருமணந்தால் பார்க்க வேண்டும். இரண்டுமே கண்டிப்பாக ஒவ்வொரு நகரத்தார்களும் பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். காலையிலே ஆ நாலு டு ஆறு என்பது மீனாட்சியை மிக மிக குறைவு. நகரத்தார்கள் போய் மீனாட்சியை ஒரு மணி நேரம் தரிசிக்கலாம், அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கிறது. நீங்கள் அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை நகரத்தார் அனைவருக்கும் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். இப்பொழுது நீங்கள் நகர விடுதியை வந்து பார்த்தீர்கள் என்றால் இரண்டாவது மாடியிலேயே பத்து A C room, deluxe room with attached போட்டிருக்கோம். அதே மாதிரி முதல் மாடியிலே ஏசி ரூம் இருக்கிறது, நான் ஏசி இருக்கிறது, ஏசி போட்டு மினி ஹால் இருக்கிறது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஏசி, அதாவது சென்ட்ரலைஸ்டு ஏசி போட்டு சிறப்பாக அமைந்திருக்கின்றது. லிஃப்ட் இருக்கிறது. முதல் மாடி இரண்டாவது மாடி போவதற்கு ஜான்சன் லிஃப்ட் மிக அழகாக அமைந்திருக்கின்றது. பேக்கிலே வருபவர்களுக்கு பின்னாடி ஆஃபீஸ் ரூம், பின்பக்கமும் முன்பக்கமும் இரண்டு ஆஃபீஸ் ரூம்கள் இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பின்பக்கத்திலே டைனிங் ஹால் மிக சிறப்பாக என்ன தரையெல்லாம் போட்டுக்கிட்டு மிக சிறப்பான முறையிலே டைனிங் ஹாலை பராமரித்து வருகின்றோம். அதே போல இரண்டாவது மாடியிலே உங்களுக்கு அனைத்து வசதிகளும் நீங்கள் அமைந்திருக்கின்றது. ரூம் சர்வீஸ் இருக்கிறது. காலை உணவு, மதிய உணவு, இரவு எல்லாத்திற்குமே நம்முடைய விடுதியினுடைய முன்புறத்திலே பலகார கடை என்று ஒரு விடுதியிலேயே தங்கியிருக்கிறவங்களுக்கு காலை உணவு, மதியம், இரவு அனைத்திற்குமே நம்முடைய நகரத்தார் கமலக்கண் என்பவர் நம்முடைய விடுதியிலேயே பலகார கடை என்று வைத்திருக்கின்றார். அதிலே உங்களுக்கு அனைத்து விதமான நம்ம நகரத்தார் உணவு எல்லாம் கிடைக்கின்றது. இட்லி, தோசை, வடை, வெள்ளப்பணியாரம், கவுனி அரிசி எல்லாமே கேட்க இருக்கின்றது. உங்களுக்கு எந்த உணவு தேவையோ அதை ஃபோன் பண்ணி சொன்னால் உங்களுடைய ரூமிலே கொண்டாந்து கொடுத்து விடுவார்கள். வயிற்றுக்கு எதுவும் செய்யாது. அதே போல் நம்முடைய வ- காரில் வருபவர்கள் மீனாட்சி அம்மன் கோயில் பார்க்கிங்கிலே அதை காரை நிப்பாட்டி விடலாம், வரலாம். அது நம்மளுடைய விடுதியினுடைய பின்பக்கம் அமைந்திருக்கிறது. நாலு மணி நேரத்திற்கு நாற்பது ரூபாய் வாங்குகின்றார்கள். நீங்கள் அதையும் பயன்பெற வேண்டும். ஆக மொத்தத்திலே நீங்கள் விடுதிக்கு வந்தால் மீனாட்சியை தரிசிக்கலாம், பள்ளியறை செல்லலாம், காலையிலே திருவனந்தாள் பார்க்கலாம், பக்கத்திலே ஷாப்பிங் சென்று திரும்பலாம் என்பதற்காக இந்த காணொலியை நகரத்தார் பெருமக்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். மிக மிக அருமையாக செட்டிநாட்டு உணவகங்கள் அனைத்தையுமே இங்கே விடுதியிலே கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அனைவரும் வருக வேண்டும் என்று உங்களை எல்லாம் மதுரை நகரத்தார் சங்க தலைவர் என்ற முறையிலும் புதிய நிர்வாகத்தினுடைய முறையிலும் உங்களை வரவேற்கின்றேன். வணக்கம்.